நமது கலை நிகழ்ச்சிகள் போதையில்லா சமுதாயத்தை படைப்போம் என்பதை தலைப்பாக கொண்டு இவ்வாண்டு நடத்தப்படுகிறது. அத்தலைப்பை ஒட்டியே நடனம், நாடகம், விவாத மேடை, பாவாடை நடிப்பு போன்றவை நிகழ்த்தப்படவிருக்கின்றன. முதல் நிகழ்ச்சியாக 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு மாணவிகள் விட்டொழிக்கணும் கெட்ட பழக்கத்தை என்னும் தலைப்பில் நடனம் நிகழ்த்த வருகிறார்கள்.
விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. வேணாம் போதை மாறும் பாதை, அதை ஓரம் கட்டி வச்சுட்டாக்க உலகத்துல இல்லாம அதை விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. படிக்கிற வயசுல கத்துக்கணும் ஒழுக்கத்தை, எதுக்கு நீ தேடி போற கஞ்சா போதை பழக்கத்தை? கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற பெற்றோரை பாருடா, ஊரு உன்னை வாழ்த்தும்படி நல்லவனா வாழுடா. அடிக்கடி வாயில தான் போட்டுக்காத மாவா பாக்க, டவுசர் பாக்கெட்டில வச்சுக்காத அஞ்சு சாக்க, ஆபரேஷன் பண்ணி நீயும் அறுத்துக்காத நல்ல நாக்க. ஏண்டா சீக்கிரம் நீ மேலோகம் போற, உனக்கு நாள் இருக்குது இந்த பூமியில் வாழ. நரம்புல ஊசி போட்டு நாசமாவுறான், உடம்புல நுரையீரல் கெட்டு தானே சாவுறான். மாத்திரை கஞ்சாவின் சரக்க தேடி ஓடுறான், ஆள கொல்லும் போதைக்கு தான் அடிமையாக ஆவுறான். கண்ட கண்ட போதையால உன்னுடைய மூச்சடங்கும், கண்டுக்க ஆள் இல்லாம பரிதவிக்கும் உன் குடும்பம். மண்ணுல உன்னை மூடி சொந்த பந்தம் கதறி அழும். ஏண்டா சீக்கிரம் நீ மேலோகம் போற, உனக்கு நாள் இருக்குது இந்த பூமியில் வாழ.
பொண்டாட்டி புள்ளைங்க மேல காட்டணும் பாசத்தை, புல்லாணி சரக்கடிச்சு தேடிக்காத நரகத்தை. குடும்பமே சீரழியும் பாழா போன குடியில.